அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam Pushpaவின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் வந்து கார சீடை செய்ய போகிறேன். நம்ம சேனலில் இனிப்பு சீடை போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலை போய் பாருங்கள். இனிப்பு சீடை போட்டிருக்கேன். இப்போ கார சீடை செய்ய போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோவில் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நான் கார சீடை செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு கால் கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிறேன். உளுத்தம்பருப்பை கடாயில் போட்டு வறுத்துக்கிறேன். ப்ரௌன் கலர் வர வரலாம் வறுத்துக்கலாங்க. கால் கப்பு உளுத்தம்பருப்புக்கு ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. முதல்ல உளுத்தம்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். நிறைய செஞ்சு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா குழந்தைங்க இப்போ லீவில் இருப்பாங்க, அடிக்கடி எடுத்து சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த உளுத்தம்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமே வறுக்கணுங்க. இதை வறுத்துட்டு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு தடவை செய்து கொடுத்தா மறுபடியும் அடிக்கடி கேட்பாங்க. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டால் தான் சீடை நல்லா இருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுபட்டுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு ரெண்டு கப்பு எடுத்துருக்குங்க. இப்போ நம்ம உளுத்தம்பருப்பை வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டோம். இந்த பொடி பண்ண உளுத்தம்பருப்பை மாவில் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாவில் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். மாவுக்கேற்ற சால்ட்டு சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி கலந்து விட்டாச்சுங்க. இது அப்படியே ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கணும். அப்போ தான் நம்ம சுடும் போது விரிசல் விடாத நல்லா கரெக்டாக வரங்க சீடை. இது ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. கடை வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ உருண்டை பண்ணதை சீடையை போட்டுக்கிறேன். கார சீடை ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.